ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் Tamil Thalaivas பார்த்தோம்னா தொடர் தோல்விங்க. அதுவும் சொல்ல போனால் வந்து ஒரு ஏழு மேட்ச் தோல்வியிலே இருந்தாங்க. பட் இந்த வெற்றி மரண மாசான வெற்றி. இந்த வெற்றிக்கு என்ன காரணம், என்ன ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன மிஸ்டேக் பண்ணாங்க, இதுக்கப்புறம் வெற்றி தொடர் என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி இந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த தொடர் தோல்விக்கு என்ன காரணம்னா ஒரு இன்டென்ட் இல்லை, அதுதான் முக்கிய காரணங்க. அவசரப்படுறாங்க, ஜெயிக்கிற மேட்செல்லாம் ஓவராக அவசரப்படுறாங்க, தேவையில்லாத டைமில் டேஷ் பண்ணுறாங்க, கவர் டிஃபெண்டர் கொஞ்சம் மோசமாக விளையாடினாங்க, அது ரெண்டாவது காரணம். அதே மாதிரி ரைடிங்கில் வந்து மாற்றி மாற்றி இறக்கி விட்டார் நம்ம கோச். இப்போ அஜிங்கியா போகிற நிறைய தான் மெயின் ரைடர்னா எல்லா மேட்சும் உங்க ரெண்டு பேர்த்தையும் இறக்கிட்டு தேர்ட் ரைடர் ஒருத்தர் வந்து கெத்தாக நிறுத்திருக்கணும். பட் அது செய்யாமல் விட்டுட்டாங்க. அதெல்லாம் மிஸ்டேக்கு, ஜெயிக்கிற மேட்ச் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போன மேட்ச் வந்து வெற்றி காரணம் நேற்றுக்கு முந்தா நே அன்னைக்கு ஒரு மேட்ச் விளையாண்டாங்க புனேரி கூட. அதோட கான்ஃபிடன்ஸ் தாங்க. ஏன்னா புனேரி மாதிரி ஒரு டீம் கூட ஒரே ஸ்ட்ராட்டஜி தான், பொறுமையாக விளையாடணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல. அந்த போட்டி நம்ம ஜெயிக்கிற போட்டி தாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்குங்க. கடைசியில் டூவாடே அந்த சூப்பர் டேக்கில் பிடிச்சிருந்தா கூட ட்ரா பண்ணியிருக்கலாம். ட்ரா பண்ணியிருந்தால் ஒன்றும் லே வேறு வேறு லெவலில் கான்ஃபிடன்ஸ் இருந்திருக்கும். பட் அங்கே ஒரு சின்ன மிஸ்டேக்கில் விட்டுட்டாங்க. பட் அங்கே என்ன நடந்துச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க, மோகித்னு ஒருத்தருங்க நம்ம தமிழ் தலைவாஸில், அவருக்கு யாருமே அவரை பற்றி பேசல, நான் சொல்கிறேன், அவர்னால தான் நம்ம ஜெயிச்சிருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா மோகித் அபிஷேக் ரெண்டு பேர் சொதப்பிட்டு இருந்தாங்க. பட் மோகித் பார்த்தோம்னா சூப்பராக ஆடுறாருங்க. இங்கே வந்து சாகர் பக்கம் போனஸ் போட போனாவே டேஷ் அடிக்கிறாரு, நல்லா டேஷ் அடிக்கிறாரு, டேக்கிள் பண்ணுறாரு, கொஞ்சம் வந்து கார்னர் விளையாடுறாரு. அவர் கொஞ்சம் வந்து ட்ராப் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா பண்ணுறாரு. ரெண்டு கார்னரும் வேறு லெவலில் பண்ணுறாங்க. இது மேலே மட்டும்தான் டிஃபென்ஸ் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அதுங்காட்டிக்கு. அது போக நரேந்தரும் அஜிங்கியா பவார் ரெண்டு பேரும் சப்போர்ட் தராங்க. அது போக வந்து ஒன் தேர்ட் ரைடர் மட்டும் ஒன்றும் கொஞ்சம் சரியாக ஃபிக்ஸ் ஆகலை, மாற்றி மாற்றி இருக்கிறாரு. ஆனால் வர்றவங்களாம் நல்லா பண்ணுறாங்க. யாராவது ஒரு டேலண்ட் கண்டுபிடிச்சி தொடர்ச்சியாக சான்ஸ் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா ஒவ்வொரு மேட்ச் ஒவ்வொருத்தராக இருக்குது. ஒரே பிளேயர் இறக்கிட்டு பேக்கப் வேணால் ரெண்டு மூணு பிளேயர் வச்சுக்கங்க, அவர் நல்லா பண்ணலினா மட்டும் மாற்றுங்க, இல்லை ஒரே ஒருத்தருக்கு பேக் பண்ணுங்க அப்படின்னு ஒரே ஒன்று இது பண்ணால் போதும்னு தோணுது. நேற்றுக்கு வெற்றிக்கான இதாங்க, இன்டென்ட் நல்லா இருந்தது, போனஸ் போட்டால் அடிப்போம். அதே மாதிரி பார்த்தோம்னா அவசரம் யாரும் படல. ஏன்னா அபிஷேக் அவசரப்படுவார், அவர் இன்ஜுரி ஆகி போயிட்டார், அவசரமே படல. நீ வந்து போனஸ் போட்டால் நாங்கள் பிடிப்போம், அந்த அளவுக்கு இன்டென்ட் வச்சுருந்தாங்க. கார்னரில் இந்த கார்னர் பிடிச்சா அந்த கார்னர் கவரும் அந்த லாஸ்ட் கார்னர்லேருந்து ரெண்டு பேரும் அட்டாக் வந்துடணும், இதுதான் ஸ்ட்ராட்டஜியாக போனாங்க. இது செம்ம இன்டென்ட்டு. நீ போனஸ் போடுறதுக்கு அதிகமாக விட மாட்டோம், நாங்கள் வந்து கொஞ்சம் ஏறி நின்று ஆடுவோம். அதே மாதிரி நரேந்தர் போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு போனஸ் போடுறாரு, கொஞ்சம் வேகமாகறாரு. அதே மாதிரி அஜிங்கிய பவர் சின்ன சின்ன சப்போர்ட். அது போக புது புது ரைடர் இறக்கிட்டு இருந்தாங்க, அவங்களும் வந்து சின்ன சின்ன சப்போர்ட் கொடுத்தாங்க. இதனால் மட்டும்தான் ஜெயித்தோம். முக்கியமாக ரெண்டு பேரும் கார்னர் ஹைஃபை போட்டாங்க, சாகரும் சரி சாகிலும் சரி. இதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தொடர்ச்சி இதே மாதிரி தான் இன்டென்ட் இருக்கணுங்க. இன்றைக்கின்னு இன்டென்ட் தான். போனஸ் போட்டால் பிடிப்போம், கார்னர் கவர் எல்லாமே இருப்போம். கார்னர் பிடிச்சோன்னா ஆப்போசிட்டில் அட்டாக் பண்ண வந்துடணும், கவரோ இல்லை அந்த கார்னரோ வந்து வந்துடணும். டீசாக டே டேஷ் அடிக்க ரெடியாக இருக்கணும். போனஸ் அதிகமாக விடக்கூடாது. ஏறி கொஞ்சம் வந்து போனஸ் லைன் முன்னாடி வந்து ஆடணும், போனஸ் லைன்கிட்டே வர விடக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக ஆடணும், அவசரமே படக்கூடாது. இந்த கான்செப்டில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. இப்படியே விளையாடினா கண்டிப்பாக நம்மளால் பிளே ஆஃப் போக முடியுங்க.
இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லலாம், பட் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் மாற்ற முடியாது. இது போன மேட்ச் வெற்றி வச்சு இப்போ நல்ல டீம் எல்லாம் கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க. போன டைம் அந்த மாதிரி கம்பேக் கொடுத்து பிளே ஆஃப் வர முடியும் நான் நம்புகிறேன். ஒன்றும் இல்லை, ஒன்னொரு தொடர்ச்சி ஒன்று ஒரு ரெண்டு மேட்ச் இல்லை மூணு மேட்ச் ஜெயிச்சோம்னா டாப் சிக்ஸில் வந்தாச்சுங்க. டாப் சிக்ஸில் வந்தாவே தன்னை பல கான்ஃபிடன்ஸ் எங்கேயோ போய் ஈஸியாக பிளே ஆஃப் வரலாம். பட் இதுக்கப்புறம் தோக்கக்கூடாதுங்க. இதுக்கப்புறம் அடுத்த ஒரு ரெண்டு மூணு மேட்ச் வந்து தொடர்ச்சியாக வின் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். தயவு செஞ்சு தமிழ் தலைவாஸ் இதே இன்டென்ட்டில் ஆடுங்க. அபிஷேக் இன்ஜுரியாக இருக்கார், அவருக்கு வந்து ஒரு பிரேக் தேவை. எப்படி ஒரு மோகித்தை பிரேக் கொடுத்து கொண்டு வந்ததுக்கப்புறம் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாரோ, அபிஷேக் ஒரு ரெண்டு மேட்ச் ஒரு பிரேக் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேறு யாராவது ட்ரை பண்ணுங்கள். வேறு யாராவது ட்ரை பண்ணுறவங்க நல்லா விளையானா அவரே வச்சே கன்டினியூ பண்ணலாம் வின்னிங் மூமெண்ட்டில். இல்லை அவர் கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருந்தால் மீண்டும் அபிஷேக் கொண்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அபிஷேக்கு நல்லா பேக் பண்ணியிருக்காங்க, நம்புவோம் பிரேக் எடுத்துகிட்டு வந்தால் நல்லா பண்ணுவார்னு. இது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.